சமூக ஊடகங்களும் இஸ்லாமிய இல்லங்களும் என்ற தலைப்பு எனக்கு வழங்கப்பட்டிருக்கிறது. அன்புக்குரிய தாய்மார்களே, சகோதரிகளே, பொதுவாகவே வந்து இஸ்லாமிய இல்லமாக இருந்தாலும் சரி, முஸ்லிம் சமூகமாக இருந்தாலும் சரி, அல்லது வேறு பிற சமூகமாக இருந்தாலும் சரி, இன்றைக்கு இந்த சமூக ஊடகங்கள் என்ற ஒரு விஷயம், சோசியல் மீடியா என்று சொல்லக்கூடிய இந்த விஷயம் தவிர்க்க முடியாத ஒரு ஒன்றாக இன்றைக்கு மாறி இருப்பதை நாம் பார்க்கலாம். சமூக ஊடகங்கள் இல்லாவிட்டால் சமூகத்தில் ஒன்றையும் செய்து கொள்ள முடியாது என்கிற அளவுக்கு இன்றைக்கு சமூக ஊடகங்கள், இந்த சோசியல் மீடியா வந்து எல்லோர் மத்தியிலும் ஒரு வகையான பிரபல்யத்தை பெற்றிருப்பதை நாம் பார்க்கலாம். உண்மையில் நாம் வாழுகின்ற இந்த காலம் எல்லோரும் எங்களோட உலகத்தையே ஒரே ஸ்மார்ட் போன்ல பார்க்கிற ஒரு காலத்தில் நாம் இருந்து கொண்டிருக்கிறோம். இந்த சந்தர்ப்பத்தில் வந்து சமூக ஊடகங்கள் நம்முடைய சமுதாயத்தில் முற்றாக தவிர்க்கப்பட வேண்டும் என்று யாரும் பேச முடியாது. நம்முடைய குடும்பங்களில் இந்த சோசியல் மீடியாவில் இல்லாமலாக்க செய்ய வேண்டும் என்று சொல்லி யாரும் பேச முடியாது. ஏன்னு கேட்டால் அப்படி பேச முடியாது, பேசக்கூடாது என்ற அளவுக்கு இன்றைக்கு சோசியல் மீடியாவினுடைய தேவை இருந்து கொண்டுதான் இருக்கிறது. அதில் மாற்று கருத்து யாருக்கும் இருக்க முடியாது. அன்புக்குரிய தாய்மார்களே, சகோதரிகளே, இந்த சமூக ஊடகங்களால் குடும்பங்கள்ல, இஸ்லாமிய இல்லங்கள்ல ஏற்படுகிற பிரச்சனைகள் என்ன என்றதை கண்டிப்பாக நாம் பேசி ஆக வேண்டிய ஒரு தேவை இருந்து கொண்டிருக்கிறது. காரணம் என்னவென்று சொன்னால், இன்றைக்கு குடும்பங்களில் அல்லது இஸ்லாமிய வீடுகளில் பல்வேறுபட்ட மார்க்கத்துக்கு முரணான விஷயங்கள் ஒரு பக்கத்தில் நிகழ்ந்து கொண்டுதான் போகிறது. அந்த நிகழ்வுகளுக்கு பின்னால் இருக்கக்கூடிய பெருங்கொண்ட சக்தியாக இந்த சோசியல் மீடியாக்கள் இருக்கிறது என்பதிலும் மாற்று கருத்துக்கு இடம் கிடையாது. அன்புக்குரிய தாய்மார்களே, சகோதரிகளே, இன்றைக்குள்ள இந்த சமூக ஊடகங்களை பொறுத்த வரைக்கும் சமூக ஊடக பாவனையை முற்றாக இல்லாமலாக்க வேண்டும் என்று சொல்லி ஒருவர் பேசுவாராக இருந்தால் அவர் இந்த சமூகத்தை பற்றி அறிவில்லாமல் பேசுகிறார் என்றுதான் நம்ம சொல்ல வேணும். காரணம் என்னன்னு கேட்டால், இன்றைக்கு எல்லார்ட்டையும் இந்த சோசியல் மீடியா பாவனை, சமூக ஊடக பாவனை என்றது எல்லார்ட்டையும் இருக்குது. ஏன்னா ஒரு காலத்துல நம்ம இந்த ஸ்மார்ட் போன் யார்கிட்ட இருக்கும் என்று கேட்டால் ஒரு யூத்தான வாலிபர்கள்ட்ட, யுவதிகள்கிட்ட இருக்கும் அந்த போன். வயசான ஆட்கள்கிட்ட என்ன இருக்கும்னு பார்த்தால் அந்த சின்ன நார்மல் போனுக்கு நொக்கியா போன் தான் இருக்கும் எல்லார்ட்டையும். ஏன்னா ஆனால் இப்ப ஒரு வயசு போன ஒரு அறுபது வயசுல இருக்கிற ஒரு ஒரு மூதாட்டி கூட, எழுபது வயசுல எழுபது வயசுல இருக்கிற ஒரு மூதாட்டி கூட ஸ்மார்ட் போன் ஒன்று இருந்தால் நல்லந்தானே, அதுல விஷயங்களை பார்த்து கொள்ளலுமே என்று யோசிக்கிற அளவுக்கு இன்றைக்கு வந்து அந்த ஸ்டைல் அப்படியே மாறிட்டு போகுது. எனவே இன்றைக்கு சோசியல் மீடியாக்கள் இருந்து நான் விலகி இருக்கிறேன் என்று சொல்லி யாராவது சொல்வாராக இருந்தால் நம்ப முடியாது என்ற அளவுக்கு இன்றைக்கு நிலைமை மாறி இருக்குது. அன்புக்குரிய தாய்மார்களே, சகோதரிகளே, இந்த சோசியல் மீடியாக்கள் சம்பந்தமாக இலங்கையில இந்த சோசியல் மீடியா பாவனை என்ற ஒரு விஷயத்தை நம்ம ஆய்வு ரீதியாக பார்த்தோமாக இருந்தால் நமக்கு தெரியும், இதை தவிர்ந்து வாழவே முடியாது, தேவைதான். ஆனால் அந்த தேவையை வந்து எந்த அளவுக்கு பயன்படுத்துவது, எப்படி பயன்படுத்துவது என்ற ஒரு ஸ்டைலுக்கு நாங்கள் என்ன செய்யலாம், வரலாம். அன்புக்குரிய தாய்மார்களே, சகோதரிகளே, இலங்கையில பொதுவாக வந்து இந்த சமூக ஊடக பாவனை என்றது எந்த அளவுக்கு இருக்கிறது என்று பார்த்தால் சுமார் ஆறு தசம் ஏழு மில்லியன் மக்கள் வந்து இந்த சோசியல் மீடியாவை பயன்படுத்துறாங்களாம் இலங்கையில். இது வந்து இலங்கையினுடைய சனத்தொகையில முப்பது வீதமானவர்கள் சோசியல் மீடியா பாவனை, அதாவது போன் பாவனை அல்ல, போன் எல்லார்ட்டையும் இருக்கும். சோசியல் மீடியா என்றால் சமூக ஊடகங்களை பயன்படுத்துகிற வீதம் எத்தனை பார்த்தால் இலங்கையில சிக்ஸ் பாயிண்ட் செவன், அதாவது முப்பது வீதமான ஆட்கள் கண்டிப்பாக இதை பயன்படுத்தி ஆகிறார்கள் என்று சொல்லக்கூடிய ஒரு ஆய்வு சொல்லி கொண்டிருக்கிறது. இலங்கையில சுமார் இருபத்தி மூன்று மில் மில்லியன் கையடக்க தொலைபேசியில் இருக்கிறது. இலங்கையில சனத்தொகை எத்தனை? இருபத்தி ரெண்டு மில்லியன். இருபத்தி ரெண்டு மில்லியன் தான் சனத்தொகை, சரிதானே? ரெண்டு கோடி இருபது லட்சம் பேர். ஆனால் இலங்கையில கைத்தொலைபேசிகள் எண்ணிக்கை எத்தனை கேட்டால் டுவெண்ட்டி த்ரீ மில்லியன், இருபத்தி மூணு மில்லியன் தொலைபேசிகள் இருக்கிறது என்றால் எக்ஸ்ட்ரா பத்து லட்சம் தொலைபேசிகள் ஈக்கிற ஆக்களை விட கூட இருக்குது என்று கேட்டால், அப்ப இந்த சோசியல் மீடியாக்கள் இருந்து ஒரு சமூகம் பின்னோக்கி இருக்குமா அப்படின்னு கேட்டால் இல்லை. சோசியல் மீடியா பாவனன்றது எல்லார்ட்டையும் இருக்குது. உண்மையில இந்த சோசியல் மீடியாக்கள் என்று வருகிற பொழுது குறிப்பாக ஃபேஸ்புக்காக இருக்கலாம், யூடியூபாக இருக்கலாம், வாட்ஸ்அப்பாக இருக்கலாம், இன்ஸ்டாகிராமாக இருக்கலாம், ஐஎம்ஓவாக இருக்கலாம், இது போன்ற நிறைய சோசியல் மீடியாக்கள் இருக்குது. இதுல இந்த ஃபேஸ்புக் என்றது வந்து முதல் நான்கு இடங்களுக்குள்ள வார இதுகளில் வந்து இந்த ட்விட்டர் இருக்குது, ஃபேஸ்புக் இருக்குது, வாட்ஸ்அப் இருக்குது. இப்போ ட்ரெண்டிங்கில் என்னைக்குன்னு கேட்டால் டிக்டாக்கும் இருக்குது. இப்போ இந்த டிக்டாக் பாவனை என்றது நிறைய முஸ்லிம் வாலிபர்களை, யுவதிகளை பீடித்திருக்கிற ஒரு முக்கியமான ஒரு நோயாக மாறி வருது. எந்த அளவுக்குன்னு கேட்டால் மாப்பிள்ளை அல்லது ஒரு கண மனைவி என்ன செய்வாங்கன்னு கேட்டால் அவங்க செய்யற வீட்டில் உள்ள ஒரு விஷயம், மாப்பிள்ளையோட பேசிக்கொண்ட ஒரு விஷயத்தை அதை அப்படியே போன்ல டிக்டாக்காக எடுத்து அதுக்கு மாப்பிள்ளை ஒரு சப்போர்ட் ஒன்று கொடுப்பாரு. ரெண்டு பேரும் சேர்ந்து டிக்டாக்ல ஒரு அதை வந்து என்ன செய்யறது, பதிவு பண்றது. அதுக்கு எத்தனை வியூவர்ஸ் வராங்கன்னு பாக்குறது, அதுக்கு எத்தனை பேர் லைக் பண்றாங்கன்னு பாக்குறது, எத்தனை பேர் கமெண்ட்ஸ் அடிக்கிறாங்கன்னு பாக்குறது. இது ஒரு ட்ரெண்டிங்ல இன்றைக்கு என்ன செய்யுது, மாறிட்டு வருது. அல்லது மாப்பிள்ளை அதை என்ன செய்வாரு, அப்படி ஒரு எடிக்டான ஆளா இருப்பார், அவர் எடுத்து அப்படி போட்டு வருவார். இப்படி வந்து இலங்கையில இன்றைக்கு இந்த சமூக ஊடகங்கள் என்றது மிக முக்கியமான ஒரு இடத்தில் இருப்பதை நம்ம பார்க்கலாம். உண்மையில் அன்புக்குரிய தாய்மார்களே, சகோதரிகள், இந்த ஸ்மார்ட் போனை பயன்படுத்தக்கூடிய ஆட்கள் யார் என்று பார்த்தால் எண்பது வீதமானவர்கள், கிட்டத்தட்ட பதினெட்டு வீதத்துக்கும் முப்பத்தி நாலு வயசுக்கும் இடப்பட்ட ஆட்கள் தான் எண்பது எண்பது வீதமான ஆட்கள் யூஸ் பண்றாங்களாம். எத்தனை வயசு? பதினெட்டு வயசிலிருந்து முப்பத்தி நாலு வயசுக்கு இடைப்பட்ட ஆட்கள் தான் கூடுதலாக எண்பது வீதமானவர்கள் ஸ்மார்ட் போனை பயன்படுத்துவதாக கடந்த அக்டோபர்ல எடுக்கப்பட்ட ஒரு ஆய்வு சொல்லிக் கொண்டிருக்கிறது. அன்புக்குரிய இஸ்லாமிய சகோதரிகளே, தாய்மார்களே, கூகுள்ல வந்து டாப் ஆப்ஸ் இருக்குது. அதாவது அதிகமான ஆட்கள் யூஸ் பண்ணக்கூடிய அப்ளிகேஷன், அதான் ஆப்னு சொல்றது, சரிதானே? அப்ளிகேஷன் சொல்றதை விட ஆப்னு சொன்னால் எல்லாருக்கும் விளங்கும். அவன் அதிகமாக யூஸ் பண்ணப்பட்ட அந்த ஆப்ல வந்து வாட்ஸ்அப் என்றது முன்னணியில் இருக்கிறது என்று சொல்லி இன்றைக்குள்ள ஆய்வு சொல்லி கொண்டிருக்கிறது. அதுபோல ஐஎம்ஓவும் தான், இன்ஸ்டாவும் தான், இப்ப டிக்டாக்கும் அந்த இடத்துக்கு என்ன செஞ்சுக்குது, வந்திருக்குது. எந்த அளவுக்கு என்று கேட்டால், யூடியூப்ல ஒரு ரீல்ஸ் கூட பார்க்காம எனக்கு தூக்கம் வராது என்று சொல்லக்கூடிய வாலிபர்களை, யுவதிகளை, பாடசாலை மாணவ மாணவிகளை நம்ம பார்க்கிறோம். ஏதாவது ஒரு ரீல்ஸை பார்த்தா தான் எனக்கு தூக்கம் போகும், அல்லது எனக்கு போரா இருந்தால் நான் யூடியூப்ல போய் ஒரு ரீல்ஸ் ஒன்று பார்ப்பேன், அதுல ஒரு அலாதியான ஃபன் ஒன்று எனக்கு கிடைக்குது என்று சொல்லக்கூடிய ஆட்களை நம்ம இன்னைக்கு பார்க்கிறோம். எனவே அந்த சோசியல் மீடியா பயன்பாடு என்றது ஒரு சமூகத்தில் முற்றாக ஒழிக்கப்பட வேண்டும் என்று பேச இயலாது. ஆனால் கண்டிப்பாக அதை சரியாக பயன்படுத்த வேண்டும் என்றதுக்காக வேண்டி சமூகங்களை நெறிப்படுத்த வேண்டிய ஒரு பாரிய தேவை இருந்து கொண்டிருக்கிறது. கண்ணியத்துக்குரிய இஸ்லாமிய சகோதர சகோதரிகளே, இந்த ஃபேஸ்புக் பாவனையை பொறுத்த வரைக்கும் உலக அளவுல வந்து ஃபேஸ்புக்கை பயன்படுத்தக்கூடிய ஆட்கள் எண்ணிக்கை டூ பில்லியன். எத்தனை பேர்? ரெண்டு மில்லியன் அல்ல, ரெண்டு பில்லியன் பேருக்கு மேற்பட்டார்கள் பயன்படுத்துறாங்களாம். இது இப்போ உள்ள ஆய்வல்ல, ரெண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு ஆய்வு. அப்படியாக இருந்தால் இந்த ஃபேஸ்புக்ல வேலை செய்யக்கூடிய ஆட்கள் எத்தனை பேர் என்று பார்த்தால் வெறும் முப்பத்தி மூவாயிரத்தி அறுநூறு பேர் தான் அதுல வேலை செய்யறாங்களாம். அதாவது நம்ம நம்ம நினைக்கிறோம் என்னது, நம்ம ஒரு ஃபேஸ்புக்கில் ஒரு செய்தியை போடுறோம், நம்மளோட போட்டோவை போடுறோம், நம்ம டிலீட் பண்ணிட்டோம், டிலீட் பண்ணதானே நம்மளோட போட்டோ பிறகு அதில் எந்த பாதிப்பும் வராது, அல்லது அதுக்கு செக்யூரிட்டி இருக்குது, அதால நமக்கு எந்த பாதிப்பும் வராது என்று நினைக்கிறது வந்து பிழை. ஏன்னு கேட்டால் ரெண்டு பில்லியன் ஆட்கள் யூஸ் பண்ணக்கூடிய ஒரு ஆப்பை வந்து வெறும் முப்பதாயிரம் பேரால பாதுகாக்க முடியுமா? முடியாது தானே. அப்ப அதுல பாதிப்பு இருக்குதா இல்லையான்னு கேட்டால் எல்லா சோசியல் மீடியாக்கள்லையும் சமூக ஊடகங்கள்லையும் நிறைய பாதிப்புகள் இருக்குது. அன்புக்குரிய தாய்மார்களே, சகோதரிகளே, இந்த சோசியல் மீடியா பாவனை என்ற விஷயத்தை பொறுத்த வரைக்கும் இதை நான் ஏன் இந்த தரவுகளை சொன்னேன்னு கேட்டால், இதை முழுக்க முழுக்க தவிர்ந்திருக்கணும் என்று சொல்றது இயலாது.
இது வந்து தவிர்ந்திருக்க முடியாது. ஒரு வகையில பார்த்தோம் என்றால் இன்றைக்குள்ள சமூக ஊடகங்கள், இந்த சோசியல் மீடியாக்கள் உண்மையில ஒரு வரமும் தான், ஒரு நியாமத்தும் தான். என்ன நியாமத்? அதை சரியாக நம்ம பயன்படுத்தினோம் என்றால் அதுல நிறைய வேலைகளை நம்ம செய்யலாம். என்ன வேலை செய்யலாம்? படிக்கிற மாணவர்களுக்கு வந்து எந்த பாடசாலை, பாலர் பாடசாலையிலிருந்து பல்கலைக்கழகம் வரைக்கும் உள்ள எல்லாருக்குமான நோட்ஸ்களை அங்க போய் தேடலாம். கூகுள்ல எல்லாம் இருக்குது. அவ சரியா பயன்படுத்தினால் அது நியமத்தா இல்லையா? நாங்க புக் எல்லாத்தையும் பிரட்டி பிரட்டி வாசிக்க இயலுமா? இயலாது. இதுல தலைப்பை எடுத்தால் ஒரு தலைப்புக்கு கீழால் என்ன என்ன விஷயங்கள்லாம் தேவையோ அவ்வளோத்தையும் கொண்டு நமக்கு முன்னால கொட்டுகிற ஒரு மிகப்பெரிய சாதனம் என்றால் இந்த கூகுள். அப்ப இது வந்து ஒரு நியாமத்தா இல்லையா? சரியா பயன்படுத்தினால் நியாமத். நமக்கு மார்க்கத்தில் ஒரு டவுட் வருது, அந்த டவுட்டை வந்து கிளியர் பண்ணி கொள்றதுக்கு நம்ம கூகுளை போய்த்து யூஸ் பண்ணி அதுல உள்ள விஷயங்களை கிளியர் பண்ண இயலுமா இயலாதா என்று கேட்டால் இயலும். அப்ப நியாமத். நம்மட வீட்டுல ஒரு தலைப்புல ஒரு பயான் தேவை, நம்ம யூடியூப்ல போய் தன் தலைப்பு அடிச்சாலும் தலைப்புல எத்தனை பேர் பயான் பண்ணிக்கிறாங்களோ அவ்வளோ பயானம் வருதா இல்லையா? அது வந்து ஒரு நியாமத்தா இல்லையா? நியாமத். எந்த அளவுக்கு என்று கேட்டால், இன்றைக்கு இலங்கையில உள்ள ஒரு ஆள் யாருன்னு கேட்டால், அதாவது வாய் பேச முடியாத ஒருத்தர், வாய் பேச முடியாத ஒருத்தர் யூகேயில் இருக்கிற தன்னுடைய உறவுக்காரரோடு, யூஎஸ்ல இருக்கிற உறவுக்காரரோடு, யூஏயில் இருக்கிற உறவுக்காரரோடு, கேஎஸ்ஏல இருக்கிற உறவுக்காரரோடு வந்து அவரும் வாய் பேச முடியாத ஆளா இருப்பார், இவரும் வாய் பேச முடியாத ஆளா இருப்பாங்க. நம்மட பாசையில ஊமன் சொல்லுவோமே, ரெண்டு பேரும் போன்ல ஃபேஸ் டு ஃபேஸ் இன்றைக்கு பேசிக்கொள்றாங்க. இது வந்து ஒரு அருளா இல்லையா? அருள் தானே. இன்றைக்கு நம்ம எல்லாரும் நமக்கு ஒவ்வொருத்தர வீட்டுக்கு வந்த பயானுக்கு சொன்னாங்க இல்ல தானே? அப்படி வந்து சொல்லல தானே? சொல்லல. அப்ப நம்ம எல்லாரும் என்ன செய்யறோம்? வாட்ஸ்அப்ல அந்த விஷயங்களை தெரிஞ்சு கொண்டு வாரமா இல்லையா? இது அருளா இல்லையா? இப்ப நான் பேசி கொண்டிருக்கிறேன், நீங்க கொஞ்சம் பேர் இங்க நினைக்கிறீங்க. ஆனால் இந்த ஸ்பீச்சை வந்து ஆஹ், இதுல லைவின் ஊடாக பேஸ்புக் லைவ்ல இலங்கையில எல்லா பாகங்களிலிருந்தும் கேட்டுக்கொண்டிருக்கிறாங்களா இல்லையா? இது அருளா இல்லையா? அருள். ஆனால் இந்த அருளை அருளாக பயன்படுத்தினால் பிரச்சனை இல்லை. இந்த அருள் வந்து நியாமத் வந்து எப்ப நிக்கமத்தாக, எப்ப இழிவான விஷயமாக மாற்றப்படுதோ அப்பதான் பிரச்சனைகள் ஆரம்பிக்கும். அன்புக்குரிய தாய்மார்களே, சகோதரிகளே, சமூக ஊடகங்களும் இஸ்லாமிய இல்லங்களும் என்ற இந்த தலைப்புல நாங்க வந்து சமூக ஊடகத்தில் உள்ள நலவுகள் நிறைய இருக்குது, அதுல மாற்று கருத்து இல்லை, அதை நாங்க சொல்லிட்டோம். ஆனால் இந்த சமூக ஊடகங்கள் உள்ள பாதிப்புகள் என்னன்றதை கண்டிப்பாக குடும்பங்கள் என்ற வகையில நம்ம தெரிஞ்சு கொள்வது நம்மீது உள்ள முக்கியமான ஒரு பொறுப்பாக இருந்து கொண்டிருக்கிறது.
ஷைத்தானை பொறுத்த வரைக்கும் எப்பயுமே முஸ்லீம்களை, ஈமான் கொண்ட ஈமான்தாரிகளை வழிகெடுக்கிறதுக்குன்னு சொல்லி ஷைத்தான் எப்பயுமே வேலை செஞ்சு கொண்டிருக்கிறான். அதுல எந்த விதமான மாற்று கருத்தும் கிடையாது. யா அய்யுஹல்லதீன ஆமனு லா தத்தபியூ குத்துவாத்து ஷைத்தான், ஈமான் கொண்ட இறை விசுவாசிகளே ஷைத்தானுடைய அடிச்சுவடுகளை பின்பற்றி விடாதீர்கள். இன்னஹு லக்கும் அதுவும் முபீன், ஷைத்தான் உங்களுக்கு பகிரங்கமான விரோதி என்று சொல்லி அல்லாஹு தாலா குர்ஆன்ல மிக தெளிவாக சொல்கிறான். எனவே ஷைத்தான் வந்து அல்லாஹுவை விசுவாசிக்கின்ற விசுவாசிகளை வழிகெடுப்பதற்கு பல வழிகளை வைத்திருக்கிறான். திருமறை குர்ஆன்ல அல்லாஹு தாலா மிக தெளிவாக சொல்கிறான். ஆதம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களை படைத்து வானவர்களை எல்லாரையும் பார்த்து அல்லாஹ் சொல்கிறான், உஸ்ஜுது லி ஆதம, நீங்க எல்லாரும் ஆதமுக்கு சுஜூது செய்யுங்கன்னு சொல்லி அல்லாஹு தாலா சொல்கிறான். அப்ப ஃபஸஜதல் மலாயிக்கத்து இல்லா இப்லீஸ், எல்லா மலக்குமார்களும் ஆதமுக்கு சுஜூது செய்யறாங்க, இப்லீஸ் மட்டும் சுஜூது செய்வதற்கு மறுக்கிறான். அப்ப அல்லாஹு தாலா கேட்கிறான், கால மா மனாக்க அல்லா தஸ்ஜுத இது அமர்த்துக்க, நான் வந்து என அதாவது நான் படைச்ச ஒரு ஆள் தான் ஆதம், அவருக்கு சுஜூது செய் என்று சொல்லி சொன்ன பொழுது சுஜூது செய்யாமல் நீ இருந்தாய், அப்படி சுஜூது செய்ய விடாமல் உன்னை தடுத்த காரியம் என்னன்னு கேட்கிறான் அல்லாஹ் கேட்கிறான். அப்ப அவர் இப்லீஸ் சொல்றான், கால அன ஹைரும் மின்ஹு, நான் வந்து அவரை விட உயர்ந்தாள் நல்லாள். என்ன காரணம் என்று கேட்டால், ஹலக்தனி மின் நாரின் வ ஹலக்தஹு மின் தீன், என்ன நீ படைச்சது நெருப்பால, அவரை படைச்சது களிமண்ணால, களிமண்ணை விட நெருப்பு உசத்தி தானே, அவன் நான் தானே பெரியாள், நான் எப்படியப்பா களிமண்ணுக்கு சுஜூது செய்யறது அப்படி என்று சொல்லி இப்லீஸ் சொன்னானாம். அப்ப அல்லாஹு தாலா சொன்னான், கால ஃபஹ்பித் மின்ஹா ஃபமா யகூனு லக அன் தத்தகப்பர ஃபீஹா, அப்படியா இருந்தால் இங்கிருந்து நீங்க இறங்கிருங்கப்பா, சொர்க்கம் உங்களுக்கு சரி வராது, சொர்க்கத்திலிருந்து இறங்கிருங்க, பெருமை அடிக்கிற இடம் இதல்ல. ஃபஹ்ருஜ் இன்னக மின சாகிரீன், நீங்க சிறுமைப்படுத்தப்பட்ட ஓரங்கட்டப்பட்ட ஆளா மாறிட்டீங்க பேருங்கன்னு சொல்லி அல்லாஹ் திரத்திட்டான். அப்ப ஷைத்தான் அல்லாஹ்ட்ட சொல்றான், கால உன்துர்னி இலா யௌமி யுபஅஸூன், எனக்கு வந்து மறுமை நாள் வரைக்கும் கொஞ்சம் அவகாசம் ஒன்று தாங்க, அவகாசம் ஒன்று தா. ஏன்னு கேட்டால் அவன் சொல்றான், அதாவது அல்லாஹு தாலா கால இன்னக மினல் முன்தரீன், அப்படியா உங்களுக்கு அவகாசம் இருக்கு எடுத்துக்கொள்ளுங்க. அல்லாஹ் சொன்னான், என்னதுக்கு அவகாசம் வேணும்? எனக்கு அவகாசம் தாங்க, நான் மறுமை வரைக்கும் கொஞ்சம் டைம் ஒன்று தாங்க என்ற உடனே அல்லாஹ் சொன்னான், எடுத்துக்கொள்ளுங்க டைம், பிரச்சனை இல்லை அப்படின்னு உடனே இப்லீஸ் சொன்னான், கால ஃபபிமா குவைத்தனி லஅகுதன்ன லஹும் சிராத்தகல் முஸ்தகீம், எனக்கு டைம் தந்தால் ஒன்ற அடியார்கள் நேரான பாதையில செல்லாமல் நான் தடுப்பேன்.
அதை எப்படியும் தடுப்பேன் அப்படின்னு சொல்லி போட்டு இப்லீஸ் சொன்னான், சும்ம லஆத்தியன்னஹும் மின் பைனி ஐதீஹிம் வமின் ஹல்ஃபிஹிம் வஅன் ஐமானிஹிம் வஅன் ஷமாஇலிஹிம். அவங்களுக்கு முன்னால போய் அவங்களை கெடுப்பேன், பின்னால போயும் கெடுப்பேன், வலதாலையும் கெடுப்பேன், இடதாலையும் கெடுப்பேன், எல்லா பக்கத்தாலையும் அவங்களை கெடுத்து வழிகேட்டுக்கு ஆக்கிக்கொண்டே இருப்பேன், அவர்களை நல்ல நன்மை செய்ய விடவே மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு ஷைத்தான் சொன்னான், வலா தஜிது அக்தரஹும் ஷாக்கிரீன். அவங்கள் அதிகமான ஆக்களை உனக்கு ஸ்தூது செய்யக்கூடிய நிலைமையில் நீ பெற்றுக்கொள்ள மாட்டேன். இந்த வசனத்தை நீங்க நல்லா யோசிச்சு பாருங்க. ஷைத்தான் அல்லாஹ்வோட எடுத்துக்கொண்ட சபதம் என்ன? உன்னை யாரும் சுஜூது செய்யா சுஜூது செய்யாம நான் தடுப்பேன், வலது பக்கத்தாலையும் தடுப்பேன், இடது பக்கத்தாலையும் தடுப்பேன், வலதாலையும் தடுப்பேன், முன்னாலையும் தடுப்பேன், பின்னாலையும் தடுப்பேன். இன்றைக்கு இது வந்து வேற எங்கேயும் போக தேவையில்லை, நம்மட ஒரு போன் ஒன்று போதும் நமக்கு. ஷைத்தான் நம்மளை தொழவும் விட மாட்டான், நன்மை ஓதவும் விட மாட்டான். வாப்பா கூப்பிட்டாலும் விளங்காது, உம்மா வேலைக்கு கூப்பிட்டாலும் விளங்காது, கூட்டாளிமார் விளையாட கூப்பிட்டாலும் விளங்காது. சரிதானே? ஸ்கூல்ல டீச்சர் பயிற்சி அனுப்புனாலும் அங்கன உள்ள நாடகமும் ரீல்ஸும் படமும் யூடியூப்ல உள்ள காட்சிகளும் டிக்டாக் வீடியோவும் தான் நமக்கு பெருசா வைக்கும். அப்ப ஷைத்தான் என்ன செய்வான்னு கேட்டால் அல்லாஹ்வோட சவால் விட்டுக்கிறான். என்ன சவால் என்று கேட்டால், நான் உன்னோட அடியாறுகளை எல்லா பக்கத்தாலையும் வந்து உனக்கு சுக்குர் செய்யாமல் தடுப்பேன் என்று சொல்றானே. இன்றைக்கு போனை பார்த்து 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 இருந்து போட்டு எத்தனை தொழுகைகள் நாசமா போயிட்டு. நீங்க பாருங்களேன், போன் இன்றைக்கு யாராவது பார்க்காம இருக்கிறாங்களா? எல்லாரும் பார்க்கறாங்க. ஆனா குர்ஆன் ஓதுற வீதத்தை நீங்க எடுத்து பாருங்களேன், குர்ஆனை பார்க்கிறார்கள் எத்தனை பேர்? சரியான குறைவாய்க்குதா இல்லையா? இருக்குது. தொழுகை முடிஞ்சு சலாம் கொடுத்த உடனே உடனே போன் எடுத்து அடிச்சு பாக்குறாரு, பாஸ்போர்ட் அடிச்சு பாக்குறாரு, கோலன்சி வந்துக்குதான்னு சொல்லி மெசேஜ் வந்துக்கிறான்னு பாக்குறாரு, உடனே வாட்ஸ்அப்புக்கு போறாரு, யூடியூப்ல போறாரு, டிக்டாக்கை பாக்குறாரு. அப்படின்னு கேட்டால் அவருக்கு ஷைத்தான் எல்லா பக்கத்தாலையும் வச்சு கொண்டிருக்கிறான். இவரை வந்து வழிகெடுக்க முடியும் என்றால் இப்ப இருக்கிற இந்த கையடக்க தொலைபேசிகள் போதும் என்றதை ஷைத்தான் மிக தெளிவாக விளங்கிட்டான். அன்புக்குரிய இஸ்லாமிய சகோதரிகளே, தாய்மார்களே, உண்மையில இந்த மீடியாக்களை பொறுத்த வரைக்கும் சோசியல் மீடியாக்கள், சமூக ஊடகங்கள் வந்து நம்மளை வழிகெடுக்க காத்து கொண்டிருக்கிறது. ஆனால் அந்த மீடியாக்களை வழிகட்டு போகாமல் பாதுகாப்பாக பயன்படுத்துவது எப்படி என்றதை நம்ம யோசிக்கணும். நான் பயன்படுத்த மாட்டேன்னு சொல்லலுமா? ஏல அதுனா ஃபேஸ்புக் யாருக்காவது இல்லைன்னு சொல்லலுமா? எல்லாருக்கும் இருக்குதே, எனக்கும் இருக்குது, உங்களுக்கும் இருக்குது. சரிதானே? யூடியூப்ல நம்ம பயான்களை பார்க்கிறோமா இல்லையா? ஏண்ட பயான் நம்ம அதுல தான் ஏத்துறேன். நீங்க கேட்கிற பயானையும் என்ன செய்றீங்க, அதுல தான் பாக்குறீங்க. அப்படியே இல்லையா? ஃபேஸ்புக்ல அல்லது வாட்ஸ்அப்ல மெசேஜ்களை நம்ம அனுப்புறோமா இல்லையா? அனுப்புறோம், தேவைதான். ஆனால் அதை வந்து ஷைத்தான் நம்மளை வழிகெடுத்து கொண்டு போயிடாம பாதுகாப்பான முறையில அந்த சோசியல் மீடியாக்களை பயன்படுத்துவதற்கு கண்டிப்பாக நாம் கற்றுக்கொள்ள வேண்டிய தேவை இருக்குது.